பயன்படுதா? சம்பாதிக்குது, அதுக்குள்ள சந்தோஷம். உன்னை ஏழ்மையில இருந்தோம், வறுமையில இருந்தோம். இன்னைக்கு பிள்ளைகள் நல்லா படி வளர்ந்துட்டாங்க, படிச்சுட்டா படிச்சிருக்காங்க, நல்ல சம்பளம். இந்த ஐடி எல்லா தொழில்களையும் இன்னைக்கு நல்ல சம்பளம் இருக்கிறது. அன்றைக்கு நான் அன்பானுடைய ஒரு மளிகை கடையில் வேலை பண்ணேன். நூற்றி ஐம்பது ரூபா எனக்கு சம்பளம். அதை விட்டு விட்டு கிறிஸ்தவ ஸ்தாபனத்துக்கு வந்தேன். அங்கேயும் அதே சம்பளம் தான். யோசித்து பாருங்க, அதுதான் அன்றைக்கு என்னுடைய வாழ்க்கையின் ஆதாரம். இன்னைக்கு நல்ல சம்பளம், நல்ல வாழ்க்கை, எல்லாமே நல்ல சிறப்பாக இருக்குது. ஆனால் நான் சொல்ல வந்த கருத்து என்னவென்றால், கவனிங்கள், your responsible. கவனிங்க, உங்கள் பொறுப்பை நீங்கள் சரியாய் பயன்படுத்தாவிட்டால் உங்கள் பிள்ளைகள் தறிக்கெட்டு போகும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தாய்மார்களே, தகப்பன்மார்களே, இந்த தொலைபேசி அழைப்புகள் வருக, ஏராளமான தொலைபேசி அழைப்புகள். என் மகன் குடிக்கிறான், என் மகன் இப்படி இருக்கிறான், அதற்கு என்ன காரணம் என்று சற்று யோசித்து பாருங்கள். அந்த வார்த்தையை திரும்ப சொல்லுகிறேன். அந்த வார்த்தை மத்தேயு பதினெட்டு பதினாலு, இந்த சிறியரில் ஒருவனாகிலும் கெட்டு போவது பரலோகத்திருக்கிற உங்கள் பிதாவின் சித்தம் அல்ல. அப்படியானால் அது கெட்டு போனதுக்கு என்ன காரணம்? உங்கள் கரத்தில் கொடுக்கப்பட்ட ஒன்றை நீங்கள் சரியாய் பயன்படுத்தவில்லை. உங்கள் கரத்தில் கொடுக்கப்பட்ட ஒன்றை குறித்து உங்களுக்கு அக்கறை இல்லை. உங்கள் கரத்தில் கொடுக்கப்பட்ட ஒன்றை குறித்த ஒரு வெளிப்பாடு உங்களுக்கு இல்லை. Why the Lord has given? கோடிக்கணக்கான பேருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. இன்றைக்கு சென்னையில் எங்கு பார்த்தாலும் இந்த நவீன ஃபெர்டிலிட்டி ஹோம்ஸ், அதாவது இந்த குழந்தைகளை பெற்றுக் கொடுக்கிற நிறுவனங்கள் ஏராளம் இருக்கு. நவீன சிகிச்சையில கோடிக்கணக்கான பணங்கள் பல வெளிநாடுகளிலிருந்து வந்து இங்கே தங்கி அந்த அந்த சிகிச்சை பெறுகிறார்கள். ஆனால் தேவன் உங்களுக்கு கிருபையாய் இரக்கமாய் பிள்ளைகளை கொடுத்திருக்கிறார். அதை எப்படி பயன்படுத்துறீங்க? What's your responsibility? அந்த இந்த பிள்ளைகளை குறித்த உங்கள் பாரம் என்ன, அக்கறை என்ன? ஒரு மூன்று காரியங்களை சொல்கிறேன். நம்பர் ஒன், கிறிஸ்தவ வீடுதான் ஒரு பிள்ளைகளுக்கு பள்ளி. Christian family is a school for the children. உங்கள் குடும்பம்தான் உங்கள் பள்ளி. ஒரு மூன்று காரியம் சொல்லுகிறேன். அதுதான் அதுதான் ஒரு ஒரு பிள்ளைக்கு பள்ளியே கிறிஸ்தவ வீடுதான். இங்கே படிக்காதவன் அங்கே எப்படி படிக்க முடியும்? இங்கே சரியில்லாதவன், திரும்ப சொல்லுகிறேன், அந்த வயது வாசித்து பாருங்கள். பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம், ஒன்னாம் வசனம். The deepest impression that you have, உங்கள் பிள்ளைகள் மேலே உங்களுக்கு இருக்கிற அந்த மதிப்பு. பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம், அந்த வாசலுகிறது, நீ வாலிப பிராயத்துல உன் சிருஷ்டிகரை நினை. திரும்ப திரும்ப முதலாவது கிறிஸ்தவமும் குடும்பங்களும். உங்கள் குடும்பங்கள் தான் ஆலயம், உங்கள் குடும்பங்கள் தான் it is school.